ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எண்ணங்களை வைத்தே ஒருவரை எப்படி ஈர்க்கலாம் இல்லை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒருவரை விரும்புகிறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம இதை எப்படி வந்து ஈர்க்கலாம் அப்படின்னு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அவங்கள வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கிறணும், முழு உருவமாகவே அவங்கள வந்து நினச்சி கண்ணு முன்னால் வந்து நீங்கள் கொண்டு வரணும். ஒரு இமேஜினேஷன் மாதிரி நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பேசணும். நான் உங்களை விரும்புகிறேன், நீங்கள் என்னைய விரும்புகிறீங்களா அப்படின்ன மாதிரி நீங்கள் அவங்க கண்ணு முன்னாலேயே வைத்து அவங்க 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 முழு உருவத்தையும் வைத்து நீங்கள் வந்து கண்ணு முன்னாலே வச்சு இமேஜினேஷன் பண்ணி நீங்கள் அதை கொண்டு வரணும். இதை நீங்கள் கொண்டு வர்றதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட நெகட்டிவோட எண்ணங்களை பூரா நீங்கள் அழிச்சிட்டு இந்த ஒரு எண்ணங்களை மட்டும்தான் உங்களுடைய மனசுக்குள்ளேயும் மைண்டுக்குள்ளேயும் அந்த எண்ணங்களையும் நீங்கள் முழுசாக நீங்கள் அது ஒன்று மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் அவங்களுடைய முழு உருவமும் உங்கள் கண்ணு முன்னால் வந்து நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்க முழு உருவமும் அவங்க இல்லைன்னாலும் அவங்களோட முழு உருவம் உங்கள் கண்ணு முன்னால் வந்து நிற்கும். அப்போ நீங்கள் நின்றால் மட்டும்தான் நீங்கள் எந்த இடத்துல அவங்கள நின்று பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ, பேசணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கள முழு உருவமாக ஏதோ ஒரு இமேஜினாக பேக்ரவுண்டில் ஏதோ ஒரு இடத்துல வச்சு நீங்கள் பேசுகிற மாதிரி நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணி நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக இந்த எண்ணத்துலேயே நீங்கள் கொண்டு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கக்கிட்ட கண்டிப்பாக பேச முடியும். அவங்களும் உங்ககிட்ட பேசுவாங்க. இதை அவங்க வந்து பேசுவாங்களோ பேச மாட்டாங்களோ பேசிடுவாங்களா அப்படின்னு நம்ம நினைக்க பேசுவாங்க அப்படின்னு நம்ம இது நம்ம பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம் அப்படின்ன மாதிரி நீங்கள் நினைக்கணும். அப்படி நினைத்தால் மட்டும்தான் வந்து அவங்க உங்களோட வந்து பேசுவாங்க. நீங்கள் அவங்களோட பேசிட்ட மாதிரி நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணி அவங்க நம்மளோட தான் இருக்கிறாங்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி அதை கொண்டு போயிடணும். இது ஒன்று மட்டுமே போதுமானு நீங்கள் எண்ணத்தில் நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அதுவே ஆண்டவன் உங்களுக்கு முழு வந்து விபரமாக அது காட்டி கொடுப்பான். இதுதான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, முழு எண்ணமாக அது கொண்டு வரணும். முழுசாக நம்பிக்கையாக ஆழ்ந்த நம்பிக்கையோடு அதை நீங்கள் செய்தீங்கனாலே போதுமானது. நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்களை வைத்தே நீங்கள் வந்து இதை கொண்டு போகலாம். பாசிட்டிவாக மட்டுமே நீங்கள் திங்க் பண்ணுங்கள், நெகட்டிவாகவே திங்க் பண்ணாதீங்க. ஆழ்ந்த எண்ணங்கள்லேயே நீங்கள் கொண்டு போங்க. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.